குருப்யோ நமः. ஹரிः ஓம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணுः குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. குருவே சர்வலோகானாं விசதே பவலோகினாं விசதே சர்வவித்யானாं தட்சிணாமூர்த்தே நமः. ஓம் ஓம் சகனா பவது சகனோ புனத்து சகவீரியங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. குருவே சிவமன கூறினன் நந்தி குருவே சிவமாய் குருவே சிவமாய் குறித்து ஓரார் குருவே சிவமன கூறினன் கோணமாய் நிற்கும் குருவே உரை உரையை உரையை ஓம் ஷடானனம் சந்தனலிப்தகாத்திரம் மகோரசம் திவ்யமயூரவாகனம் ருத்ரஸ்ய சூலம் சுரலோகநாதம் பிரம்மண்ய தேவம் சரணம் பிரபத்யே. ஆறுமுகம் கொண்டவராம், சந்தனத்தை உடம்பில் பூசியவராம், ரசனை மிகுந்தவராம், அழகான மயில் வாகனமுடையவராம், ருத்ரனுடைய குழந்தையுமாம், தேவலோகத்தின் தலைவனுமாம், பிரம்மண்ய தேவம் சரணமடைகிறேன் உன்னிடம். ஹரி ஓம்.